Salary expectation கேள்விக்கு புத்திசாலியான பதில் இந்த 2025 Interview Hack தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இன்டர்வியூவர் கேட்கும் கேள்வி, "What is your salary expectation?" உங்களது சம்பள எதிர்பார்ப்பு என்ன? பொதுவாக மக்கள் தரும் தவறான பதில்கள், "Whatever your budget is, I'm okay. As per company policy, I'm flexible." இது போன்ற பதில்கள். ஏன் இது தவறு? பார்க்கலாம். ஒன்றாவது, இது உங்கள் வேல்யூ ஐ குறைத்து காட்டும். இரண்டாவது, நெகோசியேஷன் பவர் இல்லை என்றால் தவற விடுகிறீர்கள். மற்றும் மூன்றாவது, கம்பெனி உங்களை லோ பேக்கு செலக்ட் செய்யலாம். அப்போ சரியான பதிலை எப்படி சொல்வது? ஸ்டெப் 1, Market research செய்யுங்கள். உங்கள் ஜாப் ரோலுக்கு 2025இல் என்ன salary range உள்ளது என்று தெரிந்து கொள்ளுங்கள். உதாரணம், நௌக்ரி, இந்த பாக்ஸ் போன்ற இணையதளங்களில் பார்க்கலாம். ஸ்டெப் 2, கிளியர் ரேஞ்ச் கொடுங்கள். அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்கில்ஸ், லொகேஷனை வைத்து ஒரு ரீசனபிள் ரேஞ்ச் சொல்லுங்கள். இன்னும் இப்படி interview tips, salary negotiation hacks தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Work smart, earn smart. 2025இல் உங்கள் மதிப்பை நீங்களே நிரூபிக்க வேண்டும். நன்றி.